வணக்கம், என் பேர் சம்யுக்தா கமல்ராஜ். நான் இடைநிலை வகுப்பில் படிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீவல்லப் ஸ்ரீராம். நானும் இடைநிலை வகுப்பில் படிக்கிறேன். இப்போ எங்களோட திரு மணி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் பண்ண சொல்லுகிறேன்.
வணக்கம், என்னோட பேர் மணி பழனிசாமி. என்னோட மனைவியின் பெயர் இந்து நாச்சிமுத்து. அவங்க இங்கே நிலை ஒன்றில் வந்து ஆசிரியையாக இருக்காங்க. என்னோட முதல் குழந்தை இங்கே 5ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. இரண்டாம் குழந்தை இளமழலை படிச்சுட்டு இருக்காங்க.
உங்களோட Tamil School பற்றி ஒரு அனுபவம் சொல்கிறீங்களா?
Tamil பள்ளியை பற்றி எனக்கு மிகவும் ரொம்ப நல்ல அனுபவங்கள் தான் இருக்கிறது. என்னென்னா, இப்போது நம்ம ஊரில் நமக்கு நம்ம பள்ளிகளில் கிடைக்கிற அனுபவங்கள் வந்து நம்ம இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கு வரும்போது இந்த மாதிரி ஒரு Tamil பள்ளிகளில் கிடைக்கிற அனுபவங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற ஆதங்கம் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் நடத்தப்படும் Tamil பள்ளிகளில் நம்மளோட குழந்தைகள் படிக்கும்போது அவர்கள் Tamil கற்றுக்கிறாங்க. அது மாதிரி Tamil நண்பர்கள் உறவினர்கள் வந்து கிடைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்களை வந்து நான் எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு Valluvan Tamil மையத்தில் பற்றி என்ன பிடிக்கும்?
Valluvan Tamil மையத்தோட பிடிக்கும்னா நிர்வாக திறமை ரொம்ப பிடிக்கும், ஒருங்கிணைப்பது ரொம்ப பிடிக்கும். இங்கே எல்லாருமே வந்து தன்னார்வலர்கள்லாம் சேர்ந்து ஒரு நடத்துகிற ஒரு பள்ளி. தன்னார்வலர்களாக இருந்தாலும் அவங்களோட நேரங்களை ஒதுக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணுறதுங்கிறது வந்து இது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ எல்லா பெற்றோர்களும் வந்து ரெண்டு பேரும் இல்லைனாலும் குறைந்தபட்சம் ஒருத்தராவது இந்த தன்னார்வலர்களோட இதில் இணைந்து இந்த பள்ளி நடத்துறதுங்கிறது வந்து பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி Tamil நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதாகட்டும், Tamil அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்துலையும் வந்து எனக்கு Tamil பள்ளி பற்றி ரொம்ப பிடிக்கும். Valluvan Tamil Academy அதில் மிகச்சிறப்பாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
புதுசாக Tamil பள்ளியில் வந்து சேர்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா?
புதிதாக வர்றவங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி முன்னாடியே நம்ம ஊரில் இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா Tamil சம்பந்தமான ஒரு அறிவாகட்டும், Tamil சம்பந்தமான நண்பர்கள் அனைவரும் இங்கே கிடைக்கிறதுங்கிறது வந்து இது போன்ற பெரிய பள்ளிகளில் வந்து மிக மிக எளிது கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் கிடைக்கிறது எளிது. அது மாதிரி இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா மிகவும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புதிதாக வர்ற பெற்றோர்கள் வந்து அவங்களும் தன்னார்வலர்களாக இணைஞ்சுக்கிட்டு அவங்க குழந்தைகளை இங்கே படிக்க வச்சா மிகவும் நல்லா இருக்குங்கிறது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. நல்லா
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.